அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த மாதிரி ஒரு எக்ஸல் ஷீட் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இந்த எக்ஸல் ஷீட்ல நீங்க ரெண்டு விதமா ஒரு குழி கணக்கை வந்து நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். குறிப்பா நீங்க நீள அகலத்தை கொடுக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி இங்க Kuzhi Kanakku வந்து மாறும். இல்ல நான் டைரக்டா Kuzhi Kanakku நம்பர் மட்டும் கொடுக்குறேன் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து பலன்கள் மாறும். ஸோ இந்த மாதிரி 77 குழி அப்படின்னா அது என்ன அப்படின்றது ஒட்டு மொத்தமா ஒரே ஒரு கிளிக்ல உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சிருக்கோம். அதே மாதிரி நீங்க நீள அகலத்தையும் கொடுத்து நீங்க செக் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த எக்ஸலோட ரேட்டு 99 ருபீஸ் சொல்லி நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். யாருக்கு வேணுமோ இந்த நம்பருக்கு நீங்க GPay or PhonePe பண்ணிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்டை இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுங்க. உங்களுக்கு ஃபைல் உடனடியாக ஷேர் செய்யப்படும்.
இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய பொருத்த எண் என்னன்னு பாத்தீங்கன்னா 53. 53 குழிக்கான பலனை பத்தி பார்ப்போம். 1 கர்ப்ப பொருத்தம், கர்ப்ப எண் 5, 5 என்றால் பசு கர்ப்பம், பலன் நன்று. 2 வரவு பொருத்தம், வரவு எண் 4, 4 என்றால் புகழும் எல்லா நலனும் உண்டாகும். 3 செலவு பொருத்தம், செலவு எண் 7, 7 என்றால் மன வருத்தம் உண்டாகும். 4 பிறப்பு பொருத்தம், பிறப்பு எண் 7, 7 என்றால் யானை பிறப்பு, பலன் எல்லா நன்மையும் உண்டு. 5 நட்சத்திர பொருத்தம், நட்சத்திர எண் 19, 19 என்றால் மூலம், பலன் நோய் மத்தியம பலன். 6 திதி பொருத்தம், திதி எண் 27, 27 என்றால் துவாதசி, பலன் உணவு உடை குறையிராது. 7 4 பொருத்தம், 4 எண் 1, 1 என்றால் ஞாயிறு, பலன் தராது. 8 ராசி பொருத்தம், ராசி எண் 8, 8 என்றால் விருச்சகம், எல்லா நன்மையும் உண்டு. 9 இன பொருத்தம், இணை எண் 1, 1 என்றால் அந்தன இனம், பலன் நல்ல பலனும் மங்களகரமும் நிலைக்கும். 10 அமிச பொருத்தம், அமிச எண் 5, 5 என்றால் குரு அமிசம், பலன் லாபம் உண்டாகும். 11 வயது பொருத்தம், வயது 31, பலன் மத்தியமம். 12 பூத பொருத்தம், பூத எண் 4, 4 என்றால் வாயு தத்துவம், பலன் சுகம் உண்டாகும். 13 சுத்திர பொருத்தம், சுத்திர எண் 1, 1 என்றால் பாலசுத்திரம், பலன் உத்தமம். இந்த வீடியோ முழுமையா பார்த்தமைக்கான எங்களது நன்றி, வணக்கம்.